ஆரம்ப காலத்துல நான் சொன்னதெல்லாம் உண்மைதான். அதுக்கு பிறகு நேற்று முன்தினம் இப்போ உள்ள செய்திகளை பார்க்கும்போது அவர் விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது எங்களை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடாது, அவருடைய கொள்கையும் அதுதான். அதனால இதுல எல்லாரும் சேர்ந்து இருந்தா தானே அது ஒரு நல்லாக இருக்குங்கிற ஒரு கருத்துல நான் அடிப்படையில் சொன்னேன். இப்போ அவருடைய கருத்துல மாறுபாடு இருக்கு, அது அவருடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறார். அவர் தனியாக நிக்கலாங்கிற முடிவுல அவர் சொல்லியிருக்கிறாரு. அது வந்து அவருடைய சொந்த விருப்பம், அதுல நம்ம கருத்து சொல்ல முடியாது.
அதே போல தொடர்ந்து குழுவாக கட்சியை தொடங்கக்கூடியவர்கள் வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நரேட்டிவ் இருந்துட்டு தமிழகத்துல. அதே மாதிரி விஜய் கட்சி தொடங்கும் போதும் அவர் வந்து பாஜகவோட பி டீமாக தான் செயல்படுறாருன்னாங்க. கமல் வந்து கட்சி தொடங்கும் போதும் அவரும் பிஜேபியோட பி டீமாக தான் செயல்படுறாருன்னாங்க. ஆனால் தற்போது கமல் வந்து பாத்தீங்கன்னா திமுகவோட மாநில உறுப்பினராக இருக்காரு. இது இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது எல்லாமே ஆளுங்கட்சியினுடைய ஒரு ஒரு பிரச்சாரம் தான். இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு பிஜேபியை பார்த்தாலே ஒரு பயம். இன்னைக்கு இவ்வளவு நாளும் பேசாம இருந்தாங்க நாலு வருஷமும். எப்போ அண்ணா திமுகவுடைய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணா திமுக மீண்டும் இணைந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அன்னையிலிருந்து பாத்தீங்கன்னா ஒரே பதட்டத்துல தான் திமுக சேர்ந்த எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த பதட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் பி டீம்னு முதல்ல சொல்லுவாங்க. இப்ப இவரு மதிப்புக்குரிய விஜய் அவர் இல்லைன்னு சொன்ன உடனே அதை விட்டுட்டாங்க. முன்னால கமலஹாசன் பி டீம்னு சொன்னாங்க. இப்ப திரு கமலஹாசன் அவர்கள் அவர்களுடைய அணியிலே இருக்கிறாரு. அவங்களே அதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினரெல்லாம் ராஜ்யசபா வரை கொடுத்திருக்காங்க. இதனால இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, என்ன உங்களுக்கே புரியும். இதுல இருந்து திமுக ஒரு பிரச்சாரம் வே வேண்டாத பிரச்சாரத்தை திமுக எப்பொழுதுமே கையில் எடுத்திருக்குங்கிறதா என்னுடைய ஆரம்ப காலத்துல நான் சொன்னதெல்லாம் உண்மைதான். அதுக்கு பிறகு நேற்று முன்தினம் இப்போ உள்ள செய்திகளை பார்க்கும்போது அவர் விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது எங்களை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடாது, அவருடைய கொள்கையும் அதுதான். அதனால இதுல எல்லாரும் சேர்ந்து இருந்தா தானே அது ஒரு நல்லாக இருக்குங்கிற ஒரு கருத்துல நான் அடிப்படையில் சொன்னேன். இப்போ அவருடைய கருத்துல மாறுபாடு இருக்கு, அது அவருடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறார். அவர் தனியாக நிக்கலாங்கிற முடிவுல அவர் சொல்லியிருக்கிறாரு. அது வந்து அவருடைய சொந்த விருப்பம், அதுல நம்ம கருத்து சொல்ல முடியாது.
அதே போல தொடர்ந்து குழுவாக கட்சியை தொடங்கக்கூடியவர்கள் வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நரேட்டிவ் இருந்துட்டு தமிழகத்துல. அதே மாதிரி விஜய் கட்சி தொடங்கும் போதும் அவர் வந்து பாஜகவோட பி டீமாக தான் செயல்படுறாருன்னாங்க. கமல் வந்து கட்சி தொடங்கும் போதும் அவரும் பிஜேபியோட பி டீமாக தான் செயல்படுறாருன்னாங்க. ஆனால் தற்போது கமல் வந்து பாத்தீங்கன்னா திமுகவோட மாநில உறுப்பினராக இருக்காரு. இது இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது எல்லாமே ஆளுங்கட்சியினுடைய ஒரு ஒரு பிரச்சாரம் தான். இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு பிஜேபியை பார்த்தாலே ஒரு பயம்.
நீ இவ்வளவு நாளும் பேசாம இருந்தாங்க நாலு வருஷமும். எப்போ அண்ணா திமுகவுடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணா திமுக மீண்டும் இணைந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அன்னையிலிருந்து பாத்தீங்கன்னா ஒரே பதட்டத்துல தான் திமுக சேர்ந்த எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த பதட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் பி டீம்னு முதல்ல சொல்லுவாங்க. இப்ப இவரு மதிப்புக்குரிய விஜய் அவர் இல்லைன்னு சொன்ன உடனே அதை விட்டுட்டாங்க. முன்னால கமலஹாசன் பி டீம்னு சொன்னாங்க. இப்ப திரு கமலஹாசன் அவர்கள் அவர்களுடைய அணியிலே இருக்கிறாரு. அவங்களே அதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினரெல்லாம் ராஜ்யசபா வரை கொடுத்திருக்காங்க. இதனால இருந்து என்ன தெரியுது அப்படின்னா என்ன உங்களுக்கே புரியும். இதுல இருந்து திமுக ஒரு பிரச்சாரம் வே வேண்டாத பிரச்சாரத்தை திமுக எப்பொழுதுமே கையில் எடுத்திருக்குங்கிறதா என்னுடைய.